அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட். இப்போ நாம் முதல்ல இப்போ சனி மகா பிரதோஷம் வரப்போகுது, அதனுடைய புராண கதையை வந்து முத பார்க்கலாம். புராண கதை என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். சனி மகா பிரதோஷத்துக்கு புராண கதை எப்படி வந்தது அப்படின்னா, வாசுகி அப்படிங்கிற பாம்பை வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வாசுகி அப்படிங்கிற பாம்பை வந்து அமு அசுரர்களும் தேவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையிறாங்க. கடையும் போது அப்போ வந்து வாசுகி பாம்புக்கு வாயிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா விஷம் வெளியில் வருது. இந்த ஆழகால விஷம் வெளியில் வருது. இந்த ஆழகால விஷம் வெளியில் வந்தால் உலக மக்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால அசுரர்களும் தேவர்களும் போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க அப்படின்னா, பெருமாளே இந்த மாதிரி வாசுகி பாம்பு வந்து நாங்கள் அமிர்தம் கடையும் போது அமிர்தம் கடையும் போது விஷத்தை வந்து கக்கிடுச்சு, அதனால் நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சிவபெருமான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் போய் அந்த அந்த ஆழகால விஷத்தையே சிவபெருமானே உண்டுறாராமா. ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டுறதுனால அந்த விஷயம் தெரிஞ்சு போய் பார்வதி தேவியார் வந்து நீங்கள் வந்து உண்ற அதை வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருடைய தொண்டையை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. இறுக்கி பிடிச்சதுனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய பெயர் திருநீலகண்டர்னு வந்தது. இது தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாள் தான் பார்த்திங்க அப்படின்னா மகா பிரதோஷமாக வந்திருக்கிறது. அந்த பிரதோஷ வேலை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாலரை டு ஆறு, இந்த நாலரை டு ஆறு வேலையில் தான் இந்த மாதிரி வந்து விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய இந்த தொண்டையை பிடிச்சிக்கிறாங்க. தொண்டையை பிடிச்சிட்டு அதை வந்து எந்த ப்ராப்ளமும் ஆகாமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அடுத்த நாள் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து எதையும் சிவபெருமான் வந்து அந்த உறக்க நிலையிலேயே இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேல் லோகத்தில் இந்த பாட்டு கச்சேரிகள் இதெல்லாம் நடத்தி சிவபெருமானை வந்து ஆக்டிவாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால ஒரு நாள் ஃபுல்லாகவே சிவபெருமான் வந்து படுத்த நிலையிலே இருக்கார். அவரால் எழுந்திரிக்க முடியல ஆழகால விஷத்தை உண்டதுனால. அந்த நாள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து பிரதோஷ காலமாக வந்து வழிபட்டு வரோம். சிவராத்திரி உருவான கதையும் இதே கதையே தான். அதனால் நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறதுனால சிவபெருமான் வந்து நம்மளை வந்து பாதுகாத்திருக்காரு. அதனால் நாம் சிவபெருமானுக்கு ஒரு நன்றி கடனாக நல்லபடியாக அவருக்கு சிறப்பான ஒரு பால் தயிர் அபிஷேகங்கள்லாம் செய்யணும் உங்களுக்கு. இப்போ நான் அடுத்து சொல்கிறேன் பாருங்கள். நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷ காலமாக வருது. சிவ வழிபாடுக்கு ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது இந்த வழிபாடு. இப்போ நமக்கு நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சனி மகா பிரதோஷமாக வருது. திரையோதசி திதி திரையோதசி திதியாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து பிரதோஷ காலம் வருது. இது நம்ம எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா சனி சனி பகவான் சனிக்கிழமையாக வர்றதுனால சனி பகவானுக்கும் விசேஷமாக வருது. இது வந்து நூறு ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால தான் இது சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஆகமங்களில் வந்து நல்ல ஒரு நல்ல ரெட்டிப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து இது சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ புராண கதைகள்லாம் பார்த்துட்டோம். சனி ம பிரதோஷம் எப்படி வந்தது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக சனி பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்க போகிறோம். சனி பிரதோஷம் வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி மகா பிரதோஷத்தை போய் வழிபட்டீங்க அப்படின்னா சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அடுத்ததாக எலும்பு மூட்டு வலிகள், வாதங்கள் போன்ற நோய்கள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். தாமதமாக நடக்கக்கூடிய திருமணங்கள்லாம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி அடையும் அப்படின்னு வந்து நம்மளுடைய புராணங்களை சொல்லியிருக்காங்க. சனி பகவானுடைய கருணையும் நமக்கு கிருபா கருணையும் கிடைக்கும். அந்த அஷ்டம சனி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி இதுக்கு அப்படின்னா நாம் வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தை வழிபட்டோம் அப்படின்னா சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும் இந்த நாலரை டு ஆறு வழிபாடு. அதனால் கட்டாயம் எடுத்துக்கோங்க. சனி மகா பிரதோஷத்துக்கு விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம் பாருங்கள். காத்தால எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சு பிறகு முடிஞ்ச உபவாசம் இருக்கிறவா இருக்கலாம். ஒரு வேளை சாப்பிட, ஒரு வேளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்ணாமல் இருந்து சா வழிபாடு பண்ணுறது சிறப்பு. நாலரை டு ஆறு மணிக்குள்ளார சிவபெருமான் கோவிலில் போய் வழிபடுவது பிரதோஷ கால வழிபாடு. என்ன பண்ணணும் அப்படின்னா நந்தி முன்பாக ஒரு மூணு முறை இல்லைன்னா ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அருகம்புல் மாலை சாட்டுறது விசேஷம். சிவபெருமானுக்கு பால், தயிர், கரும்புச்சாறு, தேன், பலாப்பழம் கொடுத்து வழிபாடு வருவது ரொம்ப சிறப்பு. கொடுத்து வழிபாடு பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. என்ன நாமங்கள், ஓம் நம சிவாய நம, இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல ஒரு விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி தரும். என்னென்ன அபிஷேகங்கள் நீங்கள் செய்யலாம் அப்படின்னா பால், தயிர், தேன், விபூதி, சந்தனம், வில்வ இலை, நந்திக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவது பண்ணுறது சிறப்பு. பலாப்பழத்தை வாங்கி வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். சனி மகா பிரதோஷத்துக்குரிய மந்திரம் இதை நீங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நம சிவாய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா. இதை வந்து நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணிக்கோங்க.
நாம் இப்போ ஜோதிட ரீதியான பலன்களை என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சனி மகா பிரதோஷத்தை வழிபட்டீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் குறையும், அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் குறையும். சனி தசை சனி புத்தி நடக்குது அப்படின்னா நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்தி தரும். பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா பித்ரு தோஷம் பித்ரு தோஷம்னு சொல்கிறோமே, அந்த பித்ரு தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். ஆன்மீகம் ஆன்மீக சார்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்புக்கு காரகர். அதனால் நீங்கள் இந்த பிரதோஷத்தை வழிபட்டீங்க அப்படின்னா பாவங்களை வந்து நல்லா தீர்த்து கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம் உங்களுக்கு. அடுத்ததாக கர்ம நிவர்த்தி நாள். இது வந்து கர்ம நிவர்த்தி நாள். அதனால் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினோரு வாரம் அல்லது இருபத்தோரு வாரம் சனி மகா பிரதோஷத்தை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கட்டாயம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் நாளைய தினம் சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரங்கள். அடுத்ததாக திருப்பி எப்போ சனி மகா பிரதோஷம் வருது அப்படிங்கிற நாளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாள் அடுத்த சனி மகா பிரதோஷம். நாளை தினத்தை முதல் தவற விட்டுறாதீங்க. யாரும் தவற விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயா அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். நாம் ஜோதிடம், ஜாதகம், பிரசன்னம், திருமண பொருத்தம், ஹோமங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம், கிரகப்பிரவேசம், தோஷ சாந்தி, அது ருது தோஷ நிவர்த்தி, புண்ணியாக வாசனம், அதே போல் பரிகார ஹோமங்கள், நாகதோஷ ஹோமம், சர்ப்பதோஷ ஹோமம், பிதுர்தோஷ நிவர்த்தி, சுயம்வரா கலா பார்வதி ஹோமம், சுப்பிரமணிய ஹோமம், திருமணத்துக்கு ரொம்ப விசேஷம் சுப்பிரமணிய ஹோமம். அடுத்து பெண்களுக்கு சுயம்வரா கலா பார்வதி ஹோமம், ஆண்களுக்கு கந்தர்வராஜ ஹோமம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி ஏழாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்தா போல் ஹோமங்கள் பண்ணி தரப்படும். பொதுவானதாக நம்ம சுப்பிரமணிய ஹோமம் எடுத்து பண்ணுறோம். ரொம்ப விசேஷமாக இது வந்து நம்மளை சக்ஸஸ் கொடுக்குது. தேவைப்படுறவா நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்ரீ சரவணபவ ஜோதிடாலயா, அயோத்தியாப்பட்டினம் ஆக்சிஸ் பேங்க் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சிஸ் பேங்க்குக்கு கொஞ்சம் பின்பக்கம், ஆக்சிஸ் பேங்க்குக்கு அதே லைனில் வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிலையம் இருக்குது. சரவணபவ ஜோதிடாலயா அப்படின்னு அடியேன் அரவிந்த் ஐயங்கார் ஜோதிட சாம்ராட். நம்மளோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பரும் அதே தான், ஆன்லைன்லேயே பார்த்து கொடுக்குறோம். Triple nine double four nine two one five six. தேவைப்படுறவா contact பண்ணுங்கள்.
நேரடியாக வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஜிபே இது ஜிபேயில் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு ஐநூறுரூபா அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே பார்த்து தரேன். நேரில் வந்து பார்க்குறவாலும் பார்த்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவா நம்மளுடைய லோக்கல் பீப்புள்ஸ்க்கெலாம் இரநூறுபா வாங்கிட்டு இருக்கோம். ஜிபேயில் வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே பார்த்து தரேன். அனைவரும் வந்து பார்த்துக்கலாம். பிரசன்னங்கள் வந்து நல்லா ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். வெற்றிலை பிரசன்னங்கள்லாம் பார்க்குறோம். குடும்ப குடும்ப தோஷ நிவர்த்திக்காக என்ன முதல்ல தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த பிரசன்னங்கள் பார்க்குறதுனால. அதனால் நீங்கள் யார் யார் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அவள் எல்லோரும் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடியேனு அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரங்கள். அனைவரும் மகா சிவராத்திரிக்கு பிரார்த்தனை பண்ணி ஓம் நம சிவாயன கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரங்கள்.